வணக்கம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது தமிழ் வானொலி. நான் உங்கள் தோழி. இன்னைக்கு நாம பார்க்க போற கதையோட தலைப்பு உறவா பிரிவா. வாங்க கதைய ஆரம்பிக்கலாம். நாற்று போன்ற இடியாப்பம், ஏலக்காய் போட்ட தேங்காய்பால் நறுமணத்தை வாரி வீசி நாவில் நீர் சுரக்க செய்தது. கவர் போட்டிருக்கும் தனது கையால் இடியாப்பத்தை வாழை இலையில் வைத்து தேங்காய் கொட்டாச்சியில் ஏலக்காய் போட்ட தேங்காய் பாலை ஊற்றி வாடிக்கையாளர்களுக்கு கொடுத்து கொண்டிருந்தாள் பொன்னம்மா. அப்பொழுது, அம்மா எப்படி இருக்கீங்க என்ற குரல் கேட்டு திரும்பி பார்த்தாள். யாரோ எதிரில் நிற்பது தெரிந்தது. ஆனால் யாரென்று அவளுக்கு சரியாக தெரியவில்லை. கண்ணாடியை சேலை முந்தானையால் துடைத்துக்கொண்டு மீண்டும் அணிந்து கொண்டு அவளை பார்த்தாள். அவளுக்கு அடையாளம் தெரிந்து விட்டது என்பதை அவளின் இதழோரத்தில் தழுவிய புன்னகை சொல்லியது. வாமா வசந்தி, எப்படி இருக்க? நான் நல்லா இருக்கேம்மா, நீங்க எப்படி இருக்கீங்க? ஏதோ இருக்கேன். சரி, என்ன சாப்பிடுற? இடியாப்பம் தேங்காய் பால் சாப்பிடுறியா? வேண்டாமா, இங்க பக்கத்துல சொந்தக்காரங்க வீட்டு கல்யாணத்துக்கு வந்தேன். அப்படியே உங்களை பார்த்துட்டு போகலாம்னு வந்தேன். இப்பதான் கல்யாண வீட்டுல மூக்கு பிடிக்க சாப்பிட்டு வரேன் என்று வசந்தி சொன்னதும் பொன்னம்மா மெலிதாக புன்னகைத்தாள். பிறகு வியாபாரம் செய்து கொண்டே வசந்தியிடம் பேசிக் கொண்டிருந்தாள். காலை 11 மணி ஆனது. பொன்னம்மா கடையை மூடிவிட்டு வசந்தியை அழைத்து கொண்டு அவளின் வீட்டிற்கு சென்றாள். ஏதாவது சாப்பிடுறியா? வந்து நேரம் ஆச்சே. சரி, உங்க கையால மோர் கொடுங்க, அது போதும் என்று வசந்தி சொன்னதும் பொன்னம்மாள் உள்ளே சென்றாள். ஒரு மண்பானையில் மோர் கொண்டு வந்து கொடுத்தாள். அதனை குடித்துவிட்டு வசந்தி பொன்னம்மாளை பார்த்து கேட்டாள், எப்போ சென்னைக்கு வரப்போறீங்க? சென்னைக்கா? அங்க யாரு இருக்கா நான் வர்றதுக்கு? என்னம்மா இப்படி சொல்லிட்டீங்க? உங்க மக வீடு இருக்குல்ல? வீடு இருக்கு, ஆனா அவங்க வெளிநாட்டுல இருக்காங்க. வெளிநாட்டுலயா? சும்மா விளையாடாதீங்கம்மா. நான் விளையாடுறேனா? நீ தான் விளையாடுற. நீ தான் சென்னையில பக்கத்து வீட்டுக்காரி. அவங்க வெளிநாட்டுக்கு போயிருக்கிறது தான் உனக்கு தெரியுமே. ஐயோ அம்மா, அப்போ உங்களுக்கு விஷயமே தெரியாதா? என்ன விஷயம்? என்ன விஷயமா? உங்க மகன் வீடு இப்போ வெளிநாட்டுல இல்ல. என்ன சொல்ற? ஆமாமா, அவங்க வெளிநாட்டுல இருந்து வந்து 4 மாசத்துக்கு மேல ஆகுது என்று வசந்தி சொன்னதும் பொன்னம்மா அதிர்ச்சியில் திடுக்கிட்டு போனாள். என்ன சொல்ற நீ? உண்மையதான் சொல்றேன். அவங்க வந்ததும் நீங்க வந்துருவீங்கன்னு நானும் ஆவலா காத்துக்கிட்டு இருந்தேன். ஆனா நீங்க வரல. உங்களை பத்தி உங்க மகன் மருமக கிட்ட கேட்டேன். என்ன சொன்னாங்க?
உங்களுக்கு பட்டணத்து வாழ்க்கை பிடிக்கலையாம். அது மட்டும் இல்ல, இங்க ஏதோ வேலையா இருக்கீங்களாம், இத முடிச்சிட்டு வருவீங்கன்னு சொன்னாங்க என்று வசந்தி சொல்ல சொல்ல பொன்னம்மா பேச நா வராமல் அமைதியாக இருந்தாள். என்னம்மா ஒன்னும் சொல்லாம அமைதியா இருக்கீங்க என்று வசந்தி கேட்டதும் பொன்னம்மா அவளை நிமிர்ந்து பார்த்தாள். அவள் கண்களில் இருந்து கண்ணீர் வடிந்தது. ஐயோ அம்மா, ஏன் அழுகுறீங்க? அவங்க சென்னைக்கு வந்ததே எனக்கு தெரியாது. என்னம்மா சொல்றீங்க? நேத்து கூட போன்ல பேசினேன். வெளிநாட்டுல இருக்கிற மாதிரி தான் ரெண்டு பேரும் பேசுனாங்க. அடக்கடவுளே, என்னால நம்பவே முடியல. ஏன் அப்படி பண்றாங்க? தெரியலம்மா, எனக்கு ஒண்ணுமே புரியலையே என்று சொல்லிக்கொண்டே வசந்தி தலையில் கை வைத்தபடி யோசிக்க ஆரம்பித்தாள். பொன்னம்மா கேட்டாள், நீ இங்க வந்தது அவங்களுக்கு தெரியுமா? தெரியாதுமா, சொந்தக்காரங்க வீட்டு கல்யாணத்துக்கு போறேன்னு தான் சொல்லிட்டு வந்தேன். சரி இருங்க, நான் இங்க வந்ததை காட்டிக்காம உங்க மருமகளுக்கு ஃபோன் பண்ணி பேசுறேன் என்று சொல்லிக்கொண்டே பொன்னம்மாவின் மருமகள் நித்யாவிற்கு ஃபோன் செய்து ஸ்பீக்கரை ஆன் செய்தாள். ஹலோ வசந்தி, என்ன கல்யாணம் எல்லாம் நல்லபடியா முடிஞ்சுதா? எல்லாம் சூப்பரா முடிஞ்சுது. அப்புறம் என்ன பண்ணிட்டு இருக்க? வேற என்ன, வழக்கம் போல வீட்டு வேலைதான். ஓ சரி, நான் இப்போ உங்க ஊருக்கு பக்கத்துல தான் இருக்கேன். உன் மாமியார போய் பார்த்துட்டு வரலான்னு இருக்கேன். ஐயையோ நித்யா, என்னாச்சு? ஏன் கத்துறீங்க? வசந்தி, நான் ஒன்னு சொன்னா தப்பா நினைச்சுக்க மாட்டீங்களே? நினைச்சுக்க மாட்டேன், சொல்லுங்க நித்யா. நீங்க அங்க போக வேண்டாம். ஏன் நித்யா? இல்ல, நாங்க இங்க திரும்பி சென்னைக்கு வந்தது அவங்களுக்கு தெரியாது. நித்யா, என்ன சொல்றீங்க? ஆமாங்க, அவங்கள பொறுத்த வரைக்கும் நாங்க வெளிநாட்டுல தான் இருக்கோம். ஏன் நித்யா, நீங்க சென்னைக்கு வந்தது தெரிஞ்சா அவங்க சந்தோஷப்படத்தானே போறாங்க. அப்புறம் ஏன் மறைக்கணும்? அவங்க சந்தோஷம் மட்டும் பட்டா பரவாயில்லையே, உடனே கிளம்பி இங்க வந்துருவாங்களே. ஏன் வந்தா என்ன? என்ன வசந்தி புரியாம பேசுறீங்க? இப்போ நாங்க திரும்பி வந்ததுல இருந்து நீங்களும் எங்களை பாத்துக்கிட்டு தானே இருக்கீங்க. எங்களுக்குள்ள ஏதாவது சண்டை வருதா? இல்ல, எவ்வளவு ஜாலியா இருக்கும். ஆனா இதே அத்தை இருந்தா அதை செய் இதை செய்யாதேன்னு ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. சில விஷயங்கள் எனக்கு பிடிக்கலைனாலும் நான் செய்யணும். என்ன நித்யா இப்படி சொல்றீங்க? பெரியவங்க நம்ம நல்லதுக்கு தானே சொல்ல போறாங்க. எங்க அம்மா கூட தான் பெரியவங்க, இப்படியா ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்காங்க? அது மட்டும் இல்ல வசந்தி, அவங்க இங்க வந்தா ஏகப்பட்ட செலவு. வீட்ல சமையல் செஞ்சு சாப்பிட்டாதான் அவங்களுக்கு பிடிக்கும். மளிகை செலவுக்கு மட்டுமே பாதி வருமானம் போயிடும். நாங்களா இருந்தா ஏதாவது சாப்பிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிப்போம். அது மட்டும் இல்ல, அவங்களுக்கு மெடிக்கல் செலவு வேற, எங்களால முடியல என்று நித்யா சொல்ல சொல்ல பொன்னம்மா அதிர்ச்சியில் உறைந்து போய் உட்கார்ந்திருந்தாள். வசந்தி மேலும் நித்யாவிடம் கேட்டாள், வீட்ல செஞ்சு சாப்பிடுறதானே நல்லது நித்யா? அதெல்லாம் சரிதான், ஆனா எல்லா நாளும் வீட்லயே செஞ்சு சாப்பிட்டா எப்படி?
அது மட்டும் இல்ல வசந்தி, உங்ககிட்ட சொல்றதுக்கு என்ன, இப்போ நாங்க இருக்கிற வீடு என் வீட்டுக்காரர் பேர்ல இருக்கு. அத என் பேருக்கு மாத்த போறோம். இது தெரிஞ்சா அவங்க சம்மதிக்க மாட்டாங்க. அவங்க பேர்ல மாத்த சொல்லுவாங்க. அதனால அவங்க இங்க வராம இருக்கிறது தான் எங்களுக்கு நல்லது. ஆனா நித்யா, இது உங்க அத்தை பணத்துல கட்டுன வீடுதானே? ஆமா, அப்ப அவங்க பேர்ல இருக்கிறதானே நியாயம்? வசந்தி, பெத்தவங்க பிள்ளைங்களுக்கு செய்ய வேண்டியது கடமை. அவங்களோட கடமைய அவங்க செய்யறாங்க. இதுல என்ன இருக்கு? அதோட நாங்க இந்த வீட்டை என் பிறந்த வீட்டு ஆட்களுக்கு தூக்கி கொடுக்க போறது இல்லையே. நாங்க தானே வாழ போறோம். அவங்க மகே மருமக தானே வாழ போறோம். இதுல என்ன இருக்கு என்று நித்யா பேச பேச வசந்திக்கு என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. அமைதியாக இருந்தாள். நித்யா மேலும் சொன்னாள். அப்புறம் வசந்தி, சொல்ல மறந்துட்டேன். நாளைக்கு எங்க அப்பா அம்மா வராங்க. உங்களுக்கு பிடிச்ச மாவடு ஊறுகாய் கொண்டு வர சொல்லியிருக்கேன். ஓ, thanks Nithya. இதுல என்ன இருக்கு? இதுக்கு எதுக்கு thanks? அப்புறம் ஒரு சின்ன ஹெல்ப்பு, நீங்க என் மாமியார் வீட்டுக்கு போக வேண்டாம். அப்படியே என் மாமியார பார்த்தாலும் நாங்க இங்க திரும்பி சென்னைக்கு வந்ததை சொல்ல வேண்டாம். சரி வசந்தி, நான் வைக்கிறேன். அம்மா வீடு வராங்க, அதான் மாவாட்டிக்கிட்டு இருக்கேன். நான் அப்புறம் பேசுறேன் என்று சொல்லிவிட்டு போனை வைத்து விட்டாள் நித்யா. வசந்தி பொன்னம்மாவை பார்த்தாள். பொன்னம்மா அதிர்ச்சியில் என்ன பேசுவதென்று தெரியாமல் சிலை போல் ஸ்தம்பித்து போய் உட்கார்ந்திருந்தாள். வசந்தி எழுந்து அவள் அருகில் சென்று அவளின் தோளை தொட்டாள். பொன்னம்மாவின் விழி அவளை நோக்கியது. விழிகளில் நீர் ததும்பி நின்றது. கருவிழி அசைந்ததும் ததும்பி நின்ற நீர் வடிய ஆரம்பித்தது. அம்மா, என்னை மன்னிச்சிருங்க. நான் இங்க வந்திருக்கவே கூடாது. நிம்மதியா இருந்த உங்களை கஷ்டப்படுத்திட்டேன். உன் மேல எந்த தப்பும் இல்லம்மா. நீ எனக்கு நல்லதுதான் பண்ணிருக்க. உண்மை என்னன்னு எனக்கு புரிய வச்சிருக்க. பாசோன்ற பேர்ல கண்மூடித்தனமா இருந்தேன். என் கண்ணை திறந்து வச்சிருக்க. ரொம்ப நன்றிம்மா. ஐயோ அம்மா, நன்றியெல்லாம் சொல்லிக்கிட்டு. இல்லம்மா, உண்மையிலேயே நீ எனக்கு எவ்வளவு பெரிய உதவி செஞ்சிருக்க தெரியுமா? சரிங்கம்மா, நீங்க எதை நினைச்சும் கவலைப்படாதீங்க. சின்ன சிறுசுங்க ஏதோ புரியாம பண்ணுதுங்க. போக போக சரியாயிடும் என்று வசந்தி சொன்னதும் பொன்னம்மா அலட்சியமாக சிரித்தாள். பின் சொன்னாள், எனக்கு இன்னொரு உதவி செய்வியா? சொல்லுங்கம்மா, கண்டிப்பா செய்றேன். என்ன பார்த்தது பத்தி நீ யார்கிட்டயும் சொல்லக்கூடாது. அதே மாதிரி அப்பப்ப அங்க என்ன நடக்குதுன்னு எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லணும். கண்டிப்பாம்மா, நீங்க கவலைப்படாம இருங்க. எல்லாம் நல்லதா நடக்கும். நேரமாச்சு, நான் கிளம்பட்டுமா என்று வசந்தி கேட்டதும் பொன்னம்மா சரி என்று தலையாட்டினாள். வசந்தி அங்கிருந்து கிளம்பினாள். அவளை வாசல் வரை வந்து வழியனுப்பி வைத்தாள் பொன்னம்மா. அவள் உருவம் மறையும் வரை அவளையே பார்த்து கொண்டு இருந்தாள். பிறகு வாசலில் இருக்கும் திண்ணையில் தூணில் தலை சாய்த்தபடி உட்கார்ந்தாள். அவள் கண்களில் இருந்து கண்ணீர் வடிந்து கொண்டே இருந்தது. அவள் உள்ளம் கடந்த காலத்தை நினைத்து பார்க்க ஆரம்பித்தது. பொன்னம்மா அவளின் கணவர் பெயர் ராமசாமி, விவசாயி. அவர்களுக்கு சொந்தமாக வீடும் நிலமும் இருந்தது. விவசாயம் செய்து அதன் மூலம் வரும் வருமானத்தை வைத்து அழகான எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருந்தார்கள். பொன்னம்மா கருவுற்றாள். கார்த்திக் பிறந்தான். ஆண்டுகள் பல சென்றன. கார்த்திக்கின் படிப்பு செலவு, வீட்டு செலவு என்று செலவு அதிகமாகிக் கொண்டே போனது. ராமசாமியால் சமாளிக்க முடியவில்லை. விவசாயம் மூலம் வரும் வருமானம் போதவில்லை. அதனால் பொன்னம்மா வத்தல் போட்டு விற்றாள். காலை நேரத்தில் இடியாப்பமும் தேங்காய்பாலும் வைத்து வியாபாரம் செய்தாள். கோஆபரேட்டிவ் சொசைட்டியில் லோன் வாங்கி 2 பசு மாடுகளை வாங்கி பால் வியாபாரம் செய்தாள். வர வருமானத்தில் சிக்கனமாக குடும்பத்தை நடத்தி மகனை படிக்க வைத்தார்கள். பொன்னம்மா 10ஆம் வகுப்பு வரைதான் படித்திருக்கிறாள். அவளுக்கு படிப்பென்றால் மிகவும் பிடிக்கும். ஆனால் அவளின் பிறந்த வீட்டு ஏழ்மை சூழ்நிலையால் அவளால் மேற்கொண்டு படிக்க முடியவில்லை. தான் படிக்காத படிப்பை எல்லாம் தனது மகன் படிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டாள். அதனால் இரவு பகல் பாராமல் உழைத்தார்கள் பொன்னம்மாவும் ராமசாமியும். வங்கியில் அக்கவுண்ட் ஓபன் செய்து மகன் கார்த்திக்கின் படிப்பிற்கு பணம் சேர்த்தார்கள். ஆண்டுகள் பல சென்றன. கார்த்திக் படித்து முடித்தான். சென்னையில் ஒரு தனியார் கம்பெனியில் நல்ல வேலை கிடைத்தது. நித்யாவை பெண் பார்த்து கார்த்திக்கிற்கு திருமணம் செய்து வைத்தார்கள். திருமணமானதும் சென்னையில் ஒரு வீடு பார்த்து தனி குடித்தனமும் வைத்து விட்டார்கள். வாழ்க்கை இன்பமயமாக போய்க் கொண்டிருந்தது. திடீரென்று ஒரு நாள் ராமசாமி இறந்து விட்டார். கார்த்திக்கும் நித்யாவும் ஊருக்கு வந்தார்கள். ராமசாமியின் இறுதி காரியங்கள் நடந்து முடிந்தது. அன்று இரவு வீட்டின் பின்பக்க வாசலில் உட்கார்ந்திருக்கும் பொன்னம்மாவின் அருகில் சென்று கார்த்திக் உட்கார்ந்தான். தொண்டையை செருமிக் கொண்டு பேச ஆரம்பித்தான். அம்மா, நாளைக்கு நாங்க ஊருக்கு கிளம்பணும் என்று கார்த்திக் சொன்னதும் பொன்னம்மா திரும்பி அவனை பார்த்தாள். அவள் கண்களில் இருந்து கண்ணீர் வடிந்தது. கார்த்திக் அவளின் கண்ணீரை துடைத்துவிட்டு கொண்டே சொன்னான். நீ இங்க தனியா இருக்க வேண்டாம், எங்க கூட சென்னைக்கு வந்துரு என்று கார்த்திக் சொன்னதும் பொன்னம்மா இதழோரம் மெலிதாக புன்னகைத்தாள். அம்மா, நான் சீரியஸா சொல்றேன், தயவு செஞ்சு நான் சொல்றத கேளு. நீ எங்க கூட வந்துரு. நான் அங்க வந்துட்டா இங்க நிலம் மாடெல்லாம் யாரு பாத்துக்கிறது? அம்மா, நான் அங்க சொந்தமா வீடு கட்டலான்னு இருக்கேன். இங்க இருக்கிற நிலத்தை வித்துட்டு அந்த பணத்தை வச்சு நாம வீடு கட்டிக்கிட்டு எல்லாரும் ஒன்னா இருக்கலாமா என்று கார்த்திக் சொன்ன யோசனை பொன்னம்மாவிற்கு சரி என்று பட்டது. இங்கு இருந்தால் தான் தனியாகத்தான் இருக்க வேண்டும். அதனால் இருக்கும் நிலத்தை விற்றுவிட்டு மகனோடு சொந்த வீட்டில் இருந்தால் அவர்களுக்கும் ஆலோசனை சொல்ல நாம் கூட இருந்தாற்போல் இருக்கும், நமக்கும் துணையாக இருக்கும் என்று அவளுக்கு தோன்றியது. அதனால் சரி என்றாள். அப்போ நான் ஆபீஸுக்கு ஃபோன் பண்ணி லீவை எக்ஸ்டெண்ட் பண்றேன், எல்லாத்தையும் வித்துட்டு எல்லாரும் ஒன்னா ஊருக்கு கிளம்பலாம் என்றான். பொன்னம்மா சரி என்றாள். நாட்கள் சென்றன. அந்த வீட்டை மட்டும் பொன்னம்மா பேரில் வைத்துவிட்டு மீதமிருக்கும் அனைத்து நிலத்தையும் விற்றுவிட்டு பணத்தை பொன்னம்மா பேரில் பேங்கில் டெபாசிட் செய்தான். பிறகு அனைவரும் ஒன்றாக சென்னைக்கு கிளம்பினார்கள். அங்கு சென்றதும் புது வீடு கட்டும் வேலையை ஆரம்பித்தான் கார்த்திக். பணம் தேவைப்பட தேவைப்பட பொன்னம்மா அக்கவுண்டில் இருந்து இவன் அக்கவுண்டிற்கு மாற்றிக்கொண்டான். ஆபீஸ் வேலை, புது வீடு கட்டும் இடத்திற்கு சென்று பார்ப்பது என்று கார்த்திக் மிகவும் மும்முரமாக இருந்தான். நித்யாதான் பொன்னம்மாவை கவனித்துக் கொண்டாள். பொன்னம்மாவின் பேச்சுக்கு மறுபேச்சு பேசாமல் அனைத்து வேலைகளையும் செய்தாள். மகன் மருமகளை நினைத்து பொன்னம்மா பெருமைப்படாத நாளே இல்லை. ஊரில் இருக்கும் உறவினர்களுக்கு போன் செய்து பேசும் பொழுதெல்லாம் மகன் மருமகளின் பெருமையை வாய் ஓயாமல் சொல்லிக் கொண்டே இருந்தாள். பொன்னம்மா சென்னை வந்து 1.5 ஆண்டுகள் ஆகிவிட்டன. புதுமனை புகுவிழா சிறப்பாக நடந்தது. பக்கத்து வீட்டுக்காரி வசந்தியின் அறிமுகம் கிடைத்தது. இரு வீட்டாரும் நட்பாக பழகினார்கள். ஒருவருக்கு ஒருவர் உதவியாக அனுசரணையாக இருந்தார்கள். அந்த போன் வர வரைக்கும் அனைத்தும் நன்றாக போய்க் கொண்டிருந்தது. ஒரு நாள் காலையில் கார்த்திக் பரபரப்பாக ஆபீஸிற்கு கிளம்பிக் கொண்டிருந்தான். அப்பொழுது அவனுக்கு ஒரு போன் வந்தது. போனை அட்டன் செய்து பேசினான். பேச பேச அவன் முகம் மாறிக்கொண்டே போனது. போன் பேசிவிட்டு தலையில் கை வைத்தபடி சோஃபாவில் உட்கார்ந்து விட்டான். என்னங்க, என்னாச்சு? என்ன வெளிநாட்டுக்கு டிரான்ஸ்பர் பண்ணிட்டாங்க. என்னங்க சொல்றீங்க? ஆமா, ஒரு 2-3 வருஷத்துக்கு நமக்கு வீடு கூட ஏற்பாடு பண்ணிட்டாங்களாம். ப்ராஜெக்டை எவ்வளவு சீக்கிரம் முடிக்கிறனோ அவ்வளவு சீக்கிரம் நாம இங்க சென்னைக்கு வந்துடலாம். ஓ, இப்போ என்னங்க பண்றது? அதான் எனக்கு ஒன்னும் புரியல என்று கார்த்திக்கும் நித்யாவும் பேசுவதை கேட்டுக்கொண்டிருந்த பொன்னம்மா பேச ஆரம்பித்தாள். இதுல புரிய என்ன இருக்கு? வெளிநாட்டுக்கு கிளம்ப வேண்டியதானே? அம்மா என்ன சொல்ற? எங்களுக்கு விசா பாஸ்போர்ட் எல்லாம் கம்பெனி பாத்துக்கும். உனக்கு இதெல்லாம் எடுத்து வெரிஃபிகேஷன் முடிய ரொம்ப நாள் ஆகும். நான் உங்க கூட வரேன்னு உங்ககிட்ட சொல்லவே இல்லையே. என்னம்மா சொல்ற? ஆமாப்பா, எனக்கு இந்த வெளிநாடெல்லாம் சரிப்பட்டு வராது. அதோட மட்டும் இல்ல, எனக்கு ஏரோப்ளேன்ல வரதெல்லாம் பயமா இருக்கும். நீங்க கூப்பிட்டாலும் நான் வரமாட்டேன். அப்போ இங்க தனியாவா இருக்க போற? இங்க என்னால தனியா இருக்க முடியாது. நான் நம்ம ஊருக்கு போறேன். அங்கதான் வீடு இருக்கே, அங்க தங்கிக்கிறேன். நீங்க வந்ததும் நான் இங்க வரேன். இல்லம்மா, உன்னை தனியா விட்டுட்டு.
என்று முழுவதும் சொல்ல முடியாமல் கார்த்திக் தடுமாறினான். பொன்னம்மா மெலிதான புன்னகையுடன் சொன்னாள், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, என்ன நான் பார்த்துப்பேன். நீ நல்லா வரணும், 4 பேரு நம்ம குடும்பத்தை மதிக்கணும்னு தான் நானும் உங்க அப்பாவும் அவ்வளவு கஷ்டப்பட்டோம். இப்போ உனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு வந்திருக்கு, அதை பயன்படுத்திக்கோ. நீ பேரு புகழோட நல்லா இருக்கணும், அதுதான் எனக்கு முக்கியம். என்னை பத்தி கவலைப்படாம நீங்க போயிட்டு வாங்க. இங்க வந்ததும் சொல்லுங்க, நான் வரேன். சரிம்மா, அப்போ மாசம் மாசம் உனக்கு பணம் அனுப்பிடுறேன். சரிப்பா என்றாள் பொன்னம்மா புன்னகையுடன். அதன் பிறகு அடுத்த வாரமே பொன்னம்மாவை ஊருக்கு அழைத்து வந்து விட்டு சென்றார்கள். அதற்கு அடுத்த ஒரு சில தினங்களில் கார்த்திக்கும் நித்யாவும் வெளிநாட்டிற்கு கிளம்பினார்கள். 6 மாதம் வரை கார்த்திக்கிடமிருந்து பணம் வந்தது. அதன் பிறகு வரவில்லை. அவனுக்கு அங்கு என்ன பிரச்சனையோ என்னவோ என்று நினைத்து கொண்டு பொன்னம்மாவும் கேட்கவில்லை. மீண்டும் இடியாப்பம் தேங்காய்பால் வியாபாரத்தை ஆரம்பித்தாள். கார்த்திக் நித்யா வெளிநாட்டிற்கு சென்று 1.5 ஆண்டுகளுக்கு மேல் ஆகிவிட்டது. மகன் மருமகள் கூடிய சீக்கிரம் வந்து விடுவார்கள். வரும்போது பேரன் பிறக்கப் போகிறான் என்ற நல்ல செய்தியோடு வரவேண்டும் என்று குலதெய்வத்தை வேண்டிக் கொண்டிருந்தாள். இப்பொழுது வசந்தி வந்து சொன்ன பிறகுதான் மகனும் மருமகளும் வெளிநாட்டிலிருந்து சென்னைக்கு திரும்பி வந்துவிட்டார்கள் என்று பொன்னம்மாவிற்கு தெரிந்தது. அதன் பிறகு நித்யா வசந்தியிடம் பேசியதிலிருந்து அவர்கள் வேண்டுமென்றே மறைத்திருக்கிறார்கள் என்றும் புரிந்து கொண்டாள். நானா அவங்களோட வரேன்னு சொன்னேன், அவங்களா கூட்டிட்டு போனாங்க. இப்போ அவங்களா என்ன வேண்டான்னு சொல்றாங்க. அப்போ சொந்த வீடு கட்ட பணம் வேணும், அதுக்கு நிலத்தை விக்கணும், நிலத்தை விக்க நான் வேணும். அதனால நல்லவங்க மாதிரி என்கிட்ட பேசி என்னை ஏமாத்தி நிலத்தை விக்க வச்சிருக்காங்க. எனக்கு சந்தேகம் வரக்கூடாதுன்னு என் பேர்ல பணத்தை போட்டு என்ன சென்னைக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. தேவை ஏற்படும் போதெல்லாம் என் அக்கவுண்ட்ல இருந்து பணத்தை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. வீடு கட்டி முடிஞ்சதும் வெளிநாட்டுக்கு போறோம் அப்படி இப்படின்னு பொய் சொல்லி என்ன கலட்டி விட்டுட்டாங்க. இது மருமகளோட பிளானோ இல்ல மகனோட பிளானோ இல்ல ரெண்டு பேரும் சேர்ந்து போட்ட திட்டமோ தெரியல. ஆக மொத்தம் ஏமாந்தது நான் தான் என்று நினைத்து அழுதாள் பொன்னம்மா. அவளால் இந்த துரோகத்தை தாங்கிக் கொள்ள இயலவில்லை. அழுது அழுது அவள் முகம் வீங்கி போனது, கண்கள் சிவந்து போனது. உண்ணவும் இல்லை, உறங்கவும் இல்லை. மறுநாள் காலையில் வசந்தியிடமிருந்து போன் வந்தது. நித்யாவின் அப்பா அம்மா வந்துவிட்டார்கள் என்று. அங்கு நடப்பதையெல்லாம் தினமும் போன் செய்து வசந்தி சொல்லிக் கொண்டு இருந்தாள். ஒவ்வொன்றையும் கேட்க கேட்க பொன்னம்மாவின் உள்ளம் எரிமலையானது. அவளின் பொறுமை எல்லையை கடந்து கொண்டு இருந்தது. என்ன செய்யலாம் என்று யோசித்துக் கொண்டிருந்தாள். அப்பொழுது பக்கத்து வீட்டு பரிமளத்தின் மகள் சக்தி வக்கீல் படிப்பை படித்துவிட்டு ஊரிலிருந்து வந்தாள். சிறுவயதிலிருந்தே சக்தி அவர்கள் வீட்டில் இருந்ததை விட பொன்னம்மா வீட்டில் இருந்ததுதான் அதிகம். கார்த்திக் அவளின் உடன்பிறவா சகோதரன். ஊரிலிருந்து வந்ததும் நேரே பொன்னம்மா வீட்டிற்கு வந்தாள். ராமசாமியின் இறப்பை பற்றி விசாரித்தாள். பொன்னம்மா அழுக ஆரம்பித்தாள். சக்தியிடம் நடந்த அனைத்தையும் சொன்னாள். சக்திக்கு வியப்பாக இருந்தது. கார்த்திக் அண்ணனா இப்படி? அதாம எனக்கும் ஒன்னும் புரியல. கார்த்திக் அண்ணன் இப்படி செஞ்சிருக்காது. எல்லாம் அந்த நித்யாவோட வேலையாதான் இருக்கும். அவளாவே இருக்கட்டும். இவன் எப்படி சம்மதிக்கலாம்? நான் பெத்தது சரியில்லாத போது வந்தவளை குறை சொல்லி என்ன ஆகப்போகுது என்று பொன்னம்மா கேட்டதும் சக்தி அமைதியாக இருந்தாள். சிறிது நேர மௌனத்திற்கு பிறகு சக்தி கேட்டாள், இப்போ என்ன பண்ணலான்னு இருக்கீங்க? எனக்கு ஒன்னும் தோணலம்மா. நான் என்ன பண்ண முடியும்? அம்மா என்ன இப்படி சொல்றீங்க? உங்களை ஏமாத்தி பணம் வாங்கியிருக்காங்க. உங்களை பாத்துக்கவும் இல்ல, பணமும் அனுப்பல. அவங்களுக்கு நாம தண்டனை வாங்கி கொடுக்கணும். என்ன சக்தி சொல்ற? அது முடியுமா? ஏன் முடியாது? அதெல்லாம் பண்ணலாம். நீங்க அவங்களுக்கு பணம் கொடுத்ததுக்கு ஏதாவது பத்திரம், அக்ரிமெண்ட்டு இப்படி ஏதாவது இருக்கா? அதெல்லாம் தெரியாது சக்தி. ஆனா பணம் முழுக்க என் பேர்ல தான் பேங்க்ல இருந்தது. அதுல இருந்துதான் அவன் பேருக்கு கொஞ்சம் கொஞ்சமா மாத்திக்கிட்டான். இது போதுமா? நீங்க ஊமுன்னு மட்டும் சொல்லுங்க, மத்தத நான் பாத்துக்கிறேன் என்று சக்தி சொன்னதும் பொன்னம்மா சிறிது நேரம் யோசித்தாள். பிறகு சரி என்றாள். சக்தியின் முதல் வழக்கே அவளை வளர்த்த பொன்னம்மாவின் வழக்குதான். அவளுக்காக அவள் ஆஜராகப் போகிறாள். கார்த்திக் மற்றும் நித்யா மீது வழக்கு பதிவு செய்தாள். நீதிமன்றத்திலிருந்து நோட்டீஸ் வந்ததும் கார்த்திக் மற்றும் நித்யா திடுக்கிட்டு போனார்கள். கார்த்திக் அலுவலகத்தில் அவனின் நெருங்கிய நண்பர்களிடம் இது பற்றி பேசினான். தெரிந்த வக்கீலிடம் சென்று பேசினான். நித்யாவும் அவளின் அப்பா மூலம் பல பேரிடம் பேசினாள். எல்லோரும் சொன்ன பதில், உங்க அம்மாவை சமாதானப்படுத்தி கூட்டிட்டு வாங்க, வழக்க வாபஸ் வாங்க வைங்க என்றார்கள். இறுதியில் வேறு வழியில்லாமல் கார்த்திக்கும் நித்யாவும் கிராமத்திற்கு வந்தார்கள். பொன்னம்மா வழக்கம் போல் இடியாப்பமும் தேங்காய்பாலும் விற்று கொண்டிருந்தாள். அம்மா என்று கார்த்திக் அழைத்ததும் பொன்னம்மா நிமிர்ந்து பார்த்தாள். அவள் முகத்தில் எந்த உணர்ச்சியும் இல்லை. மீண்டும் தனது வியாபாரத்தில் மும்மரமானாள். கார்த்திக்கும் நித்யாவும் வீட்டிற்குள் சென்றார்கள். வியாபாரத்தை முடித்துக்கொண்டு பொன்னம்மா வந்தாள். நித்யா அவளின் காலில் வந்து விழுந்தாள். அத்த, நீங்க பாட்டியாக போறீங்க, என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க என்று நித்யா சொன்னதும் பூஜை அறையை பார்த்தாள் பொன்னம்மா. அங்கு புகைப்படத்தில் புன்னகையுடன் இருக்கும் ராமசாமியை பார்த்து நம் வம்சம் தழைத்து விட்டது என்று மனதிற்குள் சொல்லிக்கொண்டு ஆனந்த கண்ணீர் வடித்தாள். பின் நித்யாவை பார்த்து சொன்னாள், சந்தோஷம், பார்த்து கவனமாயிரு. எனக்கென்ன அத்த கவலை, அதான் என்ன கவனமா பாத்துக்க நீங்க இருக்கீங்களே என்று நித்யா சொன்னதும் பொன்னம்மாவிற்கு ஒன்றும் புரியவில்லை. அவளை குழப்பத்தோடு பார்த்தாள். என்னத்த அப்படி பாக்குறீங்க?
நாங்க உங்களை கூட்டிட்டு போகத்தான் வந்திருக்கோம் என்று நித்யா சொன்னதும் பொன்னம்மாவிற்கு எல்லாம் புரிந்து விட்டது. தன்னை அழைத்து கொண்டு போய் உடன் வைத்துக் கொள்வது போல் மீண்டும் ஒரு நாடகத்தை அரங்கேற்றி அதன் மூலம் வழக்கை வாபஸ் செய்ய வைத்து மீண்டும் என்னை சம்பளம் இல்லாத வேலைக்காரியாக ஆக்க திட்டம் தீட்டியிருக்கிறாள் என் மருமகள். அதற்கு என் அருமை மகனும் உடந்தை என்று பொன்னம்மா புரிந்து கொண்டாள். பின் மெலிதாக சிரித்தாள். என்னத்த சிரிக்கிறீங்க? ஒன்னும் இல்லம்மா. சரி, நீங்க கிளம்புங்க, நான் வரல என்று பொன்னம்மா சொன்னதும் நித்யாவும் கார்த்திக்கும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். கார்த்திக் கேட்டான், ஏமா? இல்லப்பா, நான் வரல. அதான் ஏன் ஏன்னு உனக்கு தெரியாதா என்று பொன்னம்மா கேட்டதும் கார்த்திக்கும் நித்யாவும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். அம்மா, அது வந்து அதான் வந்துட்டீங்களே என்று பொன்னம்மா சொன்னதும் கார்த்திக்கும் நித்யாவும் குழப்பத்தோடு அவளை பார்த்தார்கள். வெளிநாட்டிலிருந்து வந்ததை சொன்னேன். ஐயோ அம்மா, நீ தப்பா புரிஞ்சுகிட்டு இருக்க. நான் சொல்றத முழுசா கேளுமா. நீ சொன்னதை கேட்டு நான் ஏமாந்தது போதும். நீ நல்லா இருக்கணும்னு நான் பாடுபட்டதுக்கு நீ நல்ல கூலி கொடுத்துட்ட. மனசு நிறைஞ்சு போச்சு. ரொம்ப சந்தோஷம். நீங்க கிளம்பலாம் என்று சொல்லிவிட்டு உள்ளே செல்ல போன பொன்னம்மாவை தடுத்து உட்கார வைத்தான் கார்த்திக். அவளின் கையை பிடித்து கொண்டு சொன்னான், அம்மா, எங்களை மன்னிச்சிரு, நாங்க தெரியாம பண்ணிட்டோம். தயவு செஞ்சு எங்க கூட வாமா. முடியாது கார்த்திக், என்னோட தயவு தீர்ந்த பிறகு மறுபடியும் என்னை தூக்கெறிய போற. இதுக்கு எதுக்கு நான் அங்கேயும் இங்கேயும் அலையணும்? என்னம்மா சொல்ற? ஆமாப்பா, நீ வீடு கட்டி முடிக்கிற வரைக்கும் நானும் என்னோட பணமும் தேவை. வீடு கட்டி முடிஞ்சதும் என்னோட பணம் எல்லாம் செலவானதும் நான் தேவையில்லை. என்னோட காசுல கட்டின வீட்ல உன் மாமனார் மாமியார் வந்து வசதியா வாழ்வாங்க. இப்போ உங்க மேல நான் போட்டிருக்க வழக்க வாபஸ் வாங்கணும். உன் பொண்டாட்டி மாசமா இருக்கா, அவளுக்கு பணிவிட செய்ய நான் வேணும். நாளைக்கு நான் கேஸ் வாபஸ் வாங்கிட்ட பிறகு பேரனோ பேத்தியோ பிறந்த பிறகு மறுபடியும் நான் தேவையில்லாதவ ஆயிடுவேன். பாடுபட்டு உன் பொண்டாட்டிய பாத்துக்க நான் வேணும். ஆனா பேரம்பேத்திய கொஞ்சம் உன் மாமனார் மாமியார் வேணும். இதுதானே உங்க திட்டம்? அம்மா, என்னப்பா உண்மைய சொன்னதும் கஷ்டமா இருக்கா? மறுபடியும் பாசத்துல வழுக்கி விழுக நான் தயாரா இல்ல. நீதிமன்றத்துல சந்திக்கலாம். இப்போ நீங்க கிளம்புங்க என்று பொன்னம்மா சொன்னதும் கார்த்திக்கும் நித்யாவும் தலைகுனிந்தபடி அமைதியாக எழுந்து வெளியில் வந்தார்கள். வாசலில் சக்தி நின்றிருந்தாள். கார்த்திக் அவளை பார்த்து முறைத்தான். என்னன்னா எப்படி இருக்கீங்க? இதுக்கெல்லாம் நீதானே காரணம். நான் இல்ல, நீங்களும் உங்க திருமதியும் தான் காரணம். பெத்தவங்க பிள்ளைகளுக்கு செய்யறது கடமைனா பிள்ளைங்க பெத்தவங்களுக்கு செய்யறது கட்டாயம். பெத்தவங்க ஒன்னும் டிஷ்யூ பேப்பர் இல்ல யூஸ் பண்ணிட்டு தூக்கி போட. இத கூடிய சீக்கிரம் நீங்க புரிஞ்சுப்பீங்க. அப்படி புரிஞ்சுக்கலேனா உங்க மகன் உங்களுக்கு புரிய வைப்பான் என்று சொல்லிக்கொண்டே நித்யாவின் கையை பிடித்து கொண்டு, வாழ்த்துக்கள் அண்ணி, கண்டிப்பா உங்களுக்கு பையன்தான் பொறப்பான் என்றாள். அப்பொழுது எதிர் வீட்டில் டியூஷன் படித்துக் கொண்டிருக்கும் மாணவர்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் என்று படித்துக் கொண்டிருந்தார்கள்.
கதை முடிவுற்றது. இந்த கதை நான் எழுதின கதை. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம தமிழ் வானொலி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த கதையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.